பெருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூர் மானை காதலால் கூப்பு கை இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனி பயிற்சி சனி பயிற்சி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடர்றேன் அதாவது சனி பயிற்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனிபவான் தமிழ் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது தமிழ் வந்து பங்குனி பதினஞ்சு தேதி இந்த தேதியில இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு போகிறாங்க போறாங்க சனி பவான் அதை இதுவரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்ல மூலத்திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பத்தியும் இதனால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தியும் தான் நம்ம வந்து பார்க்குறோம் அதுல பன்னெண்டு ராசிக்கு என்ன விதமாக படங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம் பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பாக்குறோம் இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி சனியின் புத்திரன் மாந்தி அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன் சொல்லுவாங்க இதில் சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி மேற்கு திக்குக்கு அதிபதி சூரியன் கிழக்க உதித்து மேற்கு மறிகிறாங்க அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் அதாவது ஏ பன்னெண்டு ராசிகள காலபிரசனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய உச்சம் அடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சம் நன்மான் இந்த சனி பகவான் இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதிமக நீதிவான் அப்படின்னு நம்ம பாக்குறோம் அதாவது வந்து ஒரு நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னா தவறுகளை விசாரிச்சு மரண தண்டனையாக இருக்கலாம் ஆயுள் தண்டனையாக இருக்கலாம் தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க அந்த ஒரு தன்மையில் தான் சனி பகவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அவருக்கு ஈவு இறக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு அப்படிலாம் கிடையாது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத கொடுக்கறதுல சனிபவன் வந்து சரியான ஒரு நிலையில இருக்கிறாரு தான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றோம் அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான் இவர் வந்து மேஷத்தில் நீச்சமடைகிறார் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இந்த பன்னெண்டு ராசிகளில் முதலாவது தான் சனி பகவான் நீச்சம் அடைகிறாரு சனியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம் அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதனம் துலாம் கும்பம் மேற்கு திசை இதில் கும்ப ராசியில் திக் பலம் அடைகிறாங்க ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் நிற்கும் போது அந்த சனி பகவானுக்கு வந்து ஏழாம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேர் அங்கே திக் பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பகவான் மக்களிடையே ஒரு தவறான கருத்திருக்கு சனி வந்து ஒரு இருள் கிரகம் சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம் ரெண்டரை ஆண்டு அதாவது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க அந்த மாதிரிலாம் கிடையாது நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க அதில் ஒன்பது கிரகமும் இணைஞ்சால் மட்டும்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அதில் சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும் இதில் நம்ம பார்க்குறது சனி பயிற்சிக்கான பலன்கள் சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறோம் ரெண்டரை ஆண்டு காலகட்டம் வந்து மீன ராசியில் ஆகக்கூடிய இந்த சனி பவான் மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாங்க இதே சமயத்தில் அந்த வீட்டு அதிபதியான குரு பகவான் தன்னுடைய வீட்டுக்கு நாலாம் வீடான மிதனத்தில் தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலேயே பிரவேசிப்பாங்க அதாவது குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்துல பிரவேசிப்பாங்க ஆகையால இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்களுக்கு பொதுமக்களுக்கு வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு குருமார்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பொது காரியங்கள் அதாவது இறை இறை காரியங்கள் இதிலலாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க காத்துட்டு இருக்காங்க அப்படிதான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு சனி மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேச்சு பலன்களை சொல்ல முடியாது சனி மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இவங்களுடைய பேச்சியின் அடிப்படையில் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க இதுல வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம் கடகம் துலாம் மகரம் மற்றும் கன்னி இந்த ஆறு வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும் மற்ற ஆறு ராசிகளான மேஷம் மிதுனம் சிம்மம் விருச்சகம் விருச்சகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும் அதில் துணாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் ராசிக்கு அதிக நட்புலன்களை தரும் மகரத்துக்கு உன்னத பலன்களை தரும் கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சு இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும் இந்த ஆறு ராசிகளுக்கு அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துட்டா கூட ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு துலா ராசிக்கு காட்டிலும் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு கன்னி ராசிக்கு நல்லா இருக்கு மகர ராசிக்கு நல்லா இருக்கு இந்த ராசி இந்த ஆறு ராசிகளுக்கு நட்பலன்களும் மற்ற ஆறு ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம் அதாவது ரிஷபத்தினுடைய கடைசி நட்சத்திரமான மிதுன ராசியின் முதல் நட்சத்திரமானது மிருகசீட நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம் மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் மிதனராசியில் தொடக்க நட்சத்திரமாக இருக்குது ஸோ இந்த நட்சத்திரம் வந்து சிவபெருமானுடைய கண்கள் அப்படின்னு வந்துச்சுருக்காங்க அப்படிப்பட்ட இந்த மிதனராசினுடைய மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நன்மை கொடுக்குமா தீமை கொடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோடு தான் நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே வருவீங்க கண்டிப்பாக இந்த பர்டிகுலராக இந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்கும் பெரிய அளவில் நன்மைகள் கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது நியூட்ரலான பலன்கள் தான் கொடுக்கும் பெரிய பாசிட்டிவ் இல்லை அதுக்காக பெரிய நெகட்டிவ் இல்லை நியூட்ரலான பலன்களை கொடுக்கும் இந்த இடத்துல நம்மளுடைய பணி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு தீர்வை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அதாவது வந்து மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன விதத்தில் வந்து இடர்பாடுகளை கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு குரு பவன் ராசிக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து உறவு உறவுக்காரகத்துவங்களில் சின்ன சின்ன பாதிப்புகள் கொடுக்காங்க உறவு அப்படின்றது தந்தை தாய் மகன் குழந்தை மனைவி இப்படின்ற உறவு உறவுக்காரத்துவங்களில் சின்ன சின்ன இடர்பாடுகளை அதாவது உடல் ரீதியாகவோ அவங்களுக்கு மன ரீதியாகவோ அல்லது அவங்களுக்கு பொருள் ரீதியாகவோ ஏதேனும் ஒரு இடர்பாடுகளை கொடுக்க வாய்ப்பு உள்ளது ஸோ அப்போ வந்து நீங்க என்ன ஆவீங்க ஆ நம்ம உறவுக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தங்கள் கவலைகள் இதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த சனிப்பெயர்ச்சியில உங்களுக்கு ஏற்படுத்தலாம் அது இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய சுய அது தெளிவா எழுதப்பட்டிருக்கும் இந்த உறவுக்கு இன்ன கஷ்டத்தினால நீங்க வருத்தப்படுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் இதுக்கு வந்து பர்டிகுலராக அவங்களுடைய சுய ஜாதகம் அதை தெளிவாக சொல்லிடும் ஆனால் கோச்சாரத்தில் மேலோட்டமாக இதை வந்து சுட்டிக்காட்டப்படுது அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்றோம் அதே மாதிரி தொழில் வேலை உத்தியோகம் போன்ற விஷயங்கள்ல சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுக்கு ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரு அமைப்பும் இருக்கு மனக்கவலைகளும் உடல் ரீதியாக எந்த தொந்தரவுகளும் இல்லை உங்களுக்கு மனக்கவலைகள் மட்டும்தான் அந்த மனக்கவலைகளை தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் முருகேசி நட்சத்திரம் மூணாம் பாதமாக இருப்பீங்க அல்லது நாலாம் பாதமாக இருப்பீங்க உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா மக நட்சத்திரம் அடுத்து மூல நட்சத்திரம் ஸோ இந்த மக நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விருட்சம் உண்டு ஒவ்வொரு வடிவம் உண்டு இந்த மாதிரியாக அந்த காலத்திலே சித்தர்கள் வந்து ஞானிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நட்சத்திரம் வாரியாக பிரித்து அதுக்கான சின்னங்களையும் உருவங்களையும் கொடுத்து இது மாதிரி ஜாதகர்கள் வந்து கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன வழிகளோ அது வந்து மறைமுகமாக சுட்டி காட்டியிருக்காங்க இப்போ மக நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு விளைஞ்ச ஒரு நெல் வயலில் சுட்டி காட்டும் அதே மாதிரி நல்ல ஒரு பெரிய ஆழமரத்தை சுட்டி காட்டும் அந்த கிராமங்களில் பஞ்சாயத்துலாம் நடக்கும் இல்லைங்களா அந்த மாதிரியான ஒரு இடங்கள் வந்து பலரும் கூடக்கூடிய இடங்கள் அந்த மாதிரியான ஒரு ஒரு நிழல் தரக்கூடிய ஒரு ஆலமரத்தை சுட்டி காட்டும் அதே மாதிரி மூல நட்சத்திரம் அப்படிங்கிறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும் அதாவது சிங்கத்தின் வால் ஜல்லி வேர் ஆணி வேர் அப்படின்ற மாதிரி அந்த வேருக்கான அமைப்பு ஆணி வேர் அப்படிங்கறதா மூலம் அப்படிங்கறது ஒரு அமைப்பு இருக்கு சோ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீர்வுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா உங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆலமரம் அல்லது சித்தருடைய ஜீவ சமாதி அல்லது அனுமனுடைய வழிபாடு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய துன்பங்கள் உங்களுக்கு நீங்கும் அதே மாதிரி மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வெற்றிலை மாலை முருகனுக்கு சாத்துறது ஆஞ்சநேயருக்கு சாத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய துன்பங்களையும் உங்களுக்கு விலக்கி கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து இந்த சனி சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு தீர்மானம் கொடுக்குறோம் அதே மாதிரி மரங்கள் விருட்சம் அப்படிங்கிறது மனிதனுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் மரங்கள் வந்து ரெண்டு விஷயம் எங்களுக்கு கொடுக்குது ஒன்று கனி ஒன்று காற்று கனியை சாப்பிட்டு மனிதன் உயிரை வளர்க்குறான் காத்து சுவாசிச்சு மனிதன் உயிரை வளர்க்குறான் அப்ப எந்த என்ன ஒரு நிலையிலையும் மரங்களை வெட்டுவது அப்படிங்கிறது கூடாது மரங்களுக்கு நீர் ஊற்றுறது அதை பராமரிக்கிறது இது போன்ற விஷயங்களை நீங்க செய்யலாம் குறிப்பா மிருகட நட்சத்திரக்காரங்க குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கவலையிலயோ வருத்தத்திலேயோ இருக்கீங்க அப்படின்னா பால் தரக்கூடிய மரம்னு சில மரங்கள் ஒரு ஐந்து வகை மரங்கள் இருக்கு அதாவது ஒரு சில மரங்களில் பால் வடியும் மாமரத்தில் பால் வடியும் மாங்கனியை ஒடிச்சிங்கன்னு வச்சுக்கங்களேன் மாங்காய் ஒடிக்கும்போது பால் வரும் இந்த மாதிரி பால் தரக்கூடிய மரங்களை உங்க பகுதிகளில் ஏன்னா நட்சத்திரம் வந்து சிம்ம ராசியில இருக்கு சிம்மம்ன்றது காலப்பிரசனுக்கு ஐந்தாம் இடமா வரக்கூடியது குழந்தைன்ற இடத்த சொல்லக்கூடியது அதனால மிருகசி இடம் மூணாவது பாதமோ அல்லது நாலாம் பாதமோ இவங்க வந்து குறிப்பா மக்கள் கூட கூடிய இடத்துல பால் தரக்கூடிய மரங்கள் சொல்லக்கூடிய மரங்களை இப்போ வேப்ப மரத்தில் பால் ஒடியும் பார்த்துருப்பீங்க அதுக்கு விசேஷமாக கொண்டாடுவாங்க தென்னை மரம் பாலை விடுமே தவிர பால் தராது அது மாதிரி பால் தரக்கூடிய மரங்கள்னு ஒரு ஐந்து மரங்கள் எடுத்துக்கிட்டு ஐந்து இடங்கள்ல தனித்தனியாக வச்சு நீர் ஊற்றி பராமரிச்சு வளர்ச்சிங்க அப்படின்னா குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடிய மிரு மிருக நட்சத்திரம் மூணாம் பாதமோ அல்லது நாலாம் பாதமோ கண்டிப்பாக இந்த சனி பேச்சில் உங்களுக்கு குழந்தைய கொடுத்துரும் அதே மாதிரி திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும் ஆனா அவங்களுக்கு வந்து அந்த மரத்தை நீங்கள் பராமரித்து பெரிய மரமாக நீங்கள் வளர்க்கணும் அப்படின்றதும் உங்களுடைய கடமையாக இருக்கணும் அதே நேரத்தில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு வம்பு வழக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஆலமரத்துக்கு பக்கத்தில் போய் பொறுமையாக ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அமர்ந்து அதை பற்றி யோசிக்கணும் ஏன்னா அந்த ஆலமரத்துல இருந்து அந்த இலைகள்லேருந்து வரக்கூடிய சுவாசம் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு ஒரு நிறைவான அமைதியை கொடுக்கும் அப்போ ஒரு மனிதன் வந்து அமைதியான ஒரு இடத்துக்கு போகிறான் அப்படின்னா அவனுடைய இந்த வேகம் என்ன வேகம் வந்து குறையும் அப்போ ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும் ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அவ்வளோ சிறப்பா இல்லை அப்படின்னாலும் கூட இந்த மாதிரியான வழிபாடுகள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விதத்துல இருக்கும் பாதிப்பில் நீக்கி கொடுக்கும் எப்பவுமே ஒரு தவறு நடக்குது அப்படின்னா ஒரு பிரச்சனைக்குள்ளே ஒரு மனிதன் சிக்கிறான் அப்படின்னா சிந்திக்காமல் செய்த தான் இருக்கும் ஒரு அமைதியான நிலையில் ஒருத்த ஒரு செயலை செய்கிறான்னா அது எந்த காலத்திலும் பாதிப்பு கொடுக்காது அது வெற்றியை தான் கொடுத்துருக்கும் ஸோ உங்களுக்கு அமைதி தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நல்ல வளர்ந்த ஒரு ஆலமரம் அதுக்கு அடியில் போய் ஒரு பத்து நிமிஷம் அல்லது ஒரு காமணி நேரம் கூட போதுமானது நீங்கள் அமைதியாக ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க அதே மாதிரி கனி அதை பால் தரக்கூடிய மரங்கள் ஒரு ஐந்து மரங்கள் எடுத்துக்கிட்டு மக்கள் பொதுமக்கள் கூடக்கூடிய இடமா இருக்கணும் உங்க வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது கூடாது மக்களுக்கு பயன்படக்கூடிய விதத்துல பொதுவான இடங்களில் வச்சு அதை நீர் ஊற்றி பராமரிச்சுங்க அப்படின்னா நீங்க கேட்கக்கூடிய வரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் காலபுருஷனின் மூன்றாவது வீடான மிதன ராசி அதாவது மேஷம் ரிஷபம் அப்படின்னு எண்ணி வரும்போது மூன்றாவது ராசியா வச்சிருக்காங்க இந்த மிதனத்தை ஏன் மூன்றாவது ராசியா வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய அதிபதி புதன் மிதனத்துக்கும் கண்ணிக்கும் அதிபதி வந்து புதன் இந்த மிதன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய சனி பயிற்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுத்தமான தமிழில் சொல்லணும் அப்படின்னா குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசிலேருந்து இருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சியாகி போறாங்க அதாவது சனிக்கு மீனம் வந்து நட்பு வீடு அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு மிதனத்துக்கு சனி பயிற்சி ஆகக்கூடிய இடம் ஒன்பதாம் வீட்டுல இருந்து பத்தாம் வீட்டுக்கு பயிற்சியாகிறாங்க அதே சமயத்துல பத்தாம் வீட்டில் இது நாள் வரைக்கும் இருந்த சனி ராகு பவன் வந்து தன் வீட்ல இருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றாங்க அதாவது சனி ஒன்பதாம் வீட்ல இருந்து பத்தாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டில் இருக்க ராகு ஒன்பதாம் வீட்டுக்கும் இப்படி பேச்சாகி வராங்க ஸோ இதுக்கு இடையில என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை நடக்கும் இந்த மிதன ராசிக்கு இடைப்பட்ட காலத்துல ஒரு ரெண்டு மாதத்து அளவுக்கு வந்து சனி ராகு ஒரே நட்சத்திரங்கள்ல பயணிப்பாங்க அது கிட்டத்தட்ட மூணு மாசம் வந்து ஒரே நட்சத்திரங்கள்ல சனி ராகும் சேர்க்கை இருக்கும் இது மிதன ராசிக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தொழிலுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும் அதாவது வந்து இந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு ஜூன் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மிதனத்துக்கு வந்து ஒரு நல்ல காலகட்டம் அதே சமயத்தில் மிதன ராசிக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ராசியின் மீது வரப்போகிற குரு அது அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி குரு பேச்சியாகி உங்கள் ராசிக்கு அது ஜென்ம குரு அப்படின்னு பேர் ஜென்ம குரு வனவாசம் அப்படின்லாம் பஞ்சாங்கத்தை கொடுத்துருப்பாங்க அதனால் நீங்க பயப்படனா ஜென்மன் குருபதியேரம் ஜெயவேர் ராமன் வனம் சென்றான் வினையால் அப்படின்னா பழம் பழைய பாடல்கள் இருக்கு அப்போ ஜென்மத்துக்கு குரு வரக்கூடாதா அப்படின்னா அப்படி கான்செப்ட் கிடையாது அந்த ஜென்மத்துக்கு வரக்கூடிய குரு என்ன ஆதிபத்தியமாக அங்கே வர்றாரு அப்படின்றத கவனிக்கணும் இந்த ராசிக்கு ஏழுக்கும் பத்துக்கூடிய குருவான் ஜென்மத்துக்கு வர்றது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம் அப்போ ஜென்ம குரு அப்படிங்கிறது பொதுவான கான்செப்ட் அதை வந்து நம்ம போட்டு குழப்பிக்க வேணாம் அதுக்கு மேல அந்த ஜென்மம் அப்படிங்கிறது ஜாதகர் அப்படின்னு அர்த்தம் அப்போ குருன்றது ஒரு முழு சுபகிரகம் அதனுடைய ஒளி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் ஜென்மகுரு காலகட்டம் அப்படிங்கிறது அப்போ வந்து ஒருத்தர் ஆக்டிவாக இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா ஏதாவது சில சேட்டைகள் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம் அதனால தான் ஜென்மகுரு ஆகாது அப்படின்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பொதுவாகவே மிதுன வீடு அப்படிங்கிறது காற்று ராசி புத்தி கூர்மையை அதிகம் பயன்படுத்தக்கூடிய ராசிக்காரங்க யார்னா மிதன ராசிக்காரங்க அதை நம்மகிட்ட அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தப்புகளை யார் செய்வாங்கன்னா மிதன ராசிக்காரங்க நீங்கள் செய்வீங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ஜோதிடத்தில் இருக்குது அதுக்காக தவறாக நினச்சிக்கூடாது அறிவை சரியான விதத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் பொதுவாக வந்து காமெடி கலைத்துறை அதே மாதிரி பேச்சு சம்பந்தப்பட்ட வாக்கு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க அறிவு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க ஆடிட்டிங் தொழில இருக்கக்கூடியவங்க கணக்கு வழக்கில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் மிதன ராசி அல்லது கன்னிராசிக்காரங்க தொடர்பு அங்க அதிகமா இருக்கும் உதன் சம்பந்தப்பட்டாதான் இந்த துறைகள்லாம் வந்து கனெக்ட் ஆகும் ஜோதிடர்களாக இருக்கட்டும் ஒரு வழக்கறிஞர்களாக இருக்கட்டும் அறிவை பயன்படுத்தக்கூடியவங்க வழக்கு எழுதுறவங்க இவங்க தான் அதிகபட்சம் மிதன ராசியில் கனெக்ட் ஆவாங்க கணிதத்தில் கை இருப்பாங்க பிறரை மகிழ்விக்கிறதுல பெரிய கலை தெரிந்தவங்களாக இருப்பாங்க பெரிய பெரிய காமெடி ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மிதன ராசி மிதன லக்னம் அல்லது மிதனத்தில் அவங்களுடைய லக்னாதிபதி நிற்கிறது இந்த மாதிரி போன்ற அமைப்புகள் அதிகமாக இருக்கும் அப்போ மிதனம்னு சொன்னாலே அறிவை பயன்படுத்தக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம் ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய ராசியில் முழு ஒளியும் குரு பகவான் கொடுக்கறது அப்படிங்கிறது பெரிய விசேஷமான ஒரு காலகட்டம் தான் இதில் எந்த ஒரு லாஸும் உங்களுக்கு கிடையாது ஃபஸ்ட்டு ஜென்ம குரு அப்படின்றதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம் ரெண்டாவது விஷயம் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இது நாள் வரைக்கும் இந்த கேது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு மே பதினாலாம் தேதி பேச்சாயி வர்றாங்க அதே சேம் டைமில் உங்களுக்கு வந்து ராகுபவன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பேச்சை சனி பத்தாம் இடத்துல இருக்கும்போது சனி உங்க லக்னத்துக்கு எட்டுக்கும் ஒன்பது உடையவங்க ஒம்பது உடையவன் பத்துக்கு தொடர்பு கொண்டாலே அதுக்கு பேரு தர்ம கர்மாதிபதி யோகம் பேர் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த சனி பயிற்சி இரண்டரை வருஷ காலகட்டமும் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்ற ஒரு யோக அமைப்பில் தான் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி அமைது அப்ப ரெண்டரை வருஷமும் உங்களுக்கு தொழிலுக்கு அற்புதமான யோகமான காலகட்டம் இந்த மிதனராசிக்காரங்களுக்கு மட்டும் மிதனராசி அல்லது மிதன லக்னத்துக்கும் இதுக்கு வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வேலை செய்யும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் தர்ம யோகம் அப்படின்னாலே தொழிலுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் அதோட கான்செப்ட் சோ இது ஒரு விஷயம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா குருபவனோட பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்க லகனத்துக்கு ஏழு பத்து குடிவர் அப்படிங்கறதுனால ஏழாம் இடத்தை குரு பாத்து அஞ்சாம் இடத்தை குரு பாத்து ஒன்பதாம் இடத்துல ஏக காலத்துல இந்த மாதிரி குரு பாக்குறது அப்படிங்கிறது மிக பெரிய விசேஷம் இது எப்ப நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு மேல அப்ப குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு குழந்தை திருமணம் ஆகும் சொல்லக்கூடியவங்களுக்கு திருமணம் அதே மாதிரி தந்தை ஆக முடியல அப்படின்னு சொல்லக்கூடியது தான் குழந்தை தந்தை ஸ்தானம் ஒன்பதாம் இடம் அப்போ பெண்களுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குது இல்லை நீர்க்கட்டி இருக்குது இல்லை யூட்ரஸில் எது எனி ஒன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு அந்த அதுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு அது வந்து க்யூர் ஆகிடும் அது என்ன மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு வந்து ஆயுர்வேதிக் தான் வேத காரகன் தான் குரு அப்போ ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு சரியா, உடனடியாக சரியாகி குழந்தை பாக்கியத்தை உடனடியாக கொடுத்துரும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு கேதுனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் வரும் எப்போன்னு கேட்டிங்கன்னா அந்த கேது பேச்சில் வரும் ஸோ அந்த காலகட்டங்கள் நீங்கள் வந்து பேச்சு வார்த்தைகள் அதே மாதிரி குடும்ப உறவுகள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும் இந்த சனி பேச்சுக்கு பின்னாடி அதாவது மே மாதத்துக்கு பின்னாடி வந்து நீங்கள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு கேது வந்து சிம்மத்தில் இருக்கும்போது உங்களுடைய ராசியை அதாவது உங்களுடைய கடகராசி உங்களுக்கு ரெண்டாம் வீடாக வரும் அதில் தொடர்பு விடுவாங்க இது ஒரு பாதிப்புக்குரிய விஷயம் கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் யார்கிட்ட பேசுகிறோம் எதுக்கு பேசுகிறோன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும் இல்லை அப்படின்னா பேச்சு வழக்குனால வம்பு வழக்கல் வந்துடும் அதாவது யார்கிட்ட பேசும்போதும் பொறுமையை நிதானமா பேசுங்க அப்படின்றத நம்ம சொல்றோம் நம்ம என்ன பேசுறோம் ஏது பேசணும் கொஞ்சம் கவனிச்சு பேசணும்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது உங்களை தேடி பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க பொறுமையை கையாளும் போது அந்த பிரச்சனைகளை நீங்க தவிர்த்துக்கலாம் அதாவது புத்தியை வந்து கவனமா கையாளுங்க அப்படின்றத நம்ம சொல்றோம் பொறுமை தேவை இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு பத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க அப்ப பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கும்போது என்ன நடக்கும் மூணாம் பறவை பார்க்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தூக்கத்துல பிரச்சனை ஏற்படும் தேவையில்லாத பயணங்கள் தேவையில்லாத அலைச்சல்கள் அலைச்சல் மூலமாக மன உளைச்சல்கள் இதெல்லாம் ஏற்படும் இருந்தாலும் தொழில் பண்ணக்கூடியவங்க அலைஞ்சிங்க அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சலை கொடுக்கும் அப்படி பயணங்கள் இருந்தது அப்படின்னா அதுல பெரிய ஒரு லாபத்தை நீங்க கண்டிப்பா அந்த டைம்ல வந்து எதிர்பார்க்கலாம் ஏன்னா உங்க லக்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இந்த சனிக்கும் குருவுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும் போது வெளியூர் சென் போய் அங்க வருமானம் ஈட்டுறதுக்காக நீங்க போனீங்கன்னா ரொம்ப உத்தமமான ஒரு விஷயமா இருக்கும் அதே சமயத்துல உங்களுக்கு சனி தெய்வம் குலதெய்வம் குடும்ப தெய்வம் இன தெய்வம் அப்படி சொல்லக்கூடியதெல்லாம் அதாவது தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஐந்து தெய்வங்கள் உண்டு முதல்ல குல தெய்வம் அடுத்து எல்லை தெய்வம் காவல் தெய்வம் ஊர் தெய்வம் இணை தெய்வம்னு சொல்லி அஞ்சு தெய்வங்கள் இருக்கு பெரும்பாலும் மிதன ராசிக்காரங்க இறை வழிபாட்டுல அதிகம் நாட்டம் செலுத்த மாட்டாங்க ஆனா இந்த சனிப்பெயர்ச்சியில உங்களுக்கு ராசிக்கு வர்றாங்க பத்துக்குடிய குரு பகவான் ராசிக்கு வர்றாங்க அப்படின்றதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய இன தெய்வம் இதெல்லாம் நீங்க வழிபாடு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத உண்மை அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இந்த நெகட்டிவான விஷயங்கள் விலகி பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும் அதை நம்ம சொன்ன மாதிரி அஞ்சாம் இடத்த குரு பாக்குறாங்க குழந்தை கிடைக்கும் சொன்னோம் இல்லைங்களா உங்களுக்கு ஒருவேளை பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் அஞ்சாம் இடத்த அதிபதி ஒரு வீக்கா இருக்காங்க அப்படின்னா அந்த பாதிப்புகள்லாம் எல்லாம் நீங்கிறதுக்கு இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் சோ இந்த சனிப்பயிற்சியானது மொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு எண்பது சதவீதத்துக்கு மேல நல்ல பலன்கள் தான் அதிகமா தருது ஸோ ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையற்ற அலைச்சல்கள் தான் தூக்கம் கொடுக்கும் அதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தூக்கத்தில் கவனம் செலுத்துங்க அதாவது நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு நேரத்துக்கு தூங்குறதுக்கான இடத்துக்கு நீங்கள் போயிடுங்க அதே மாதிரி சனின்றது பாதம் பன்னெண்டாம் இடம்ன்றது பாதங்களில் கால்கள்ல ஏதேனும் குறைபாடுகள் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது அதை மட்டும் கவனம் செலுத்துங்க ஏழாம் இடத்தை சனி பார்க்கறாங்க மீன ராசிக்கு மிதன ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பத்தாம் வரவே சனி பார்க்கும்போது கணவன் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு கேதுவனுடைய தொடர்பு ரெண்டாம் இடத்துக்கு வருது அப்படின்றதுனால குடும்பத்துக்குள்ள அதாவது கணவன் மனைவிக்குள்ள குழந்தைகளுக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படும் அது ஏற்பட நீங்கள் பார்த்துக்கணும் உங்க குடும்பம் உங்க குழந்தை இதெல்லாம் நீங்க வந்து ஒரு நண்பர்கள் மாதிரியா உட்காந்து பேசி இது வந்து ஒரு தீர்வு எடுத்துக்கணும் ஆனால் இந்த பிரச்சனைகள் ஏற்படும் அதுவே சரியாகும் ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னத்தில் அதாவது ராசியில இருக்கடிய குருவன் ஏழாம் விட்ட பாக்குறாங்க பத்தாம் பறவையை சனி பார்த்தாலும் தன்னுடைய கர்ம பறவையை பார்த்தாலும் குருபவனுடைய பார்வை அப்படிங்கிறது எந்த நிலையிலிருந்து இருந்து குருபவன் பார்த்தாலும் நன்மை மட்டும்தான் செய்வார் குருபவன் அந்த லக்னத்துக்கே கெட்டவர் தான் மிதன லக்னத்துக்கு குரு பாதகாதிபதி தான் ஆனால் அவர் வந்து ஏழாம் வீட்டை பார்க்கும்போது அந்த ஏழாம் வீட்டுக்கு சுபமான விஷயங்களை தான் செய்வார் தவிர அசுபமான விஷயங்களை நிவர்த்தி செய்வார் அப்படின்ற ஒன்று அதனால தான் நம்ம சொல்கிறோம் திருமணத்துக்காக கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் திருமணம் நடைபெறும் வயசாயிடுச்சு சார் முப்பது வயசு ஆயிடுச்சு முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு போட்டுமே உங்களுக்கு அளவுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்குது இந்த சனி பயிற்சி ரொம்ப பாசிட்டிவான விதத்தில் இருக்குது நீங்கள் இதை பயன்படுத்தி ஒரு நல்ல ஜோசியர்களை அல்லது உங்கள் குடும்ப ஜோசியர்களையோ அல்லது எங்களை மாதிரி ஜோசியர்களையோ நீ அணுகி உங்களுடைய ஜாதத்தை கொடுத்து திறமையான ஜோசியர்கள்ட்ட உங்கள் ஜாதத்தை கொடுத்து நல்ல தெளிவான ஒரு ஆய்வுக்கு வந்து ஒரு முடிவுக்கு வாங்க நீங்களாக எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஒன்று ரெண்டு மூணு நீங்களாக எண்ணிக்கிட்டு நீங்களாக ஒரு முடிவுக்கு வராதீங்க ஏன்னா ஜோதிடம்ன்றது மிகப்பெரிய கடல் அதாவது நம்ம வந்து ஜோதிடம்ன்றது முக்கால் பங்கு நிலப்பரப்புன்றது கால் பங்கு தான் நான் ஜோதிடத்தை ஆய்வு பண்ண முடியன்றது ஜோதிடலாலே முடியாத காரியம் அதனால அவங்கவுங்க சுய தார தோசை இருக்குது கலத்திர தோசை இருக்குது செவ்வாய் தோசை இருக்குது ராகிய தோசை இருக்குது அப்படின்னு தோசைன்றதை நீங்களே சொல்லாதீங்க தோஷங்கள் உண்மைதான் ஏன்னா பராசர காலத்தில் இதெல்லாம் உண்டு ஆனால் தோஷத்துக்கு விதிவிலக்குகளும் நிறைய உண்டு ஸோ அதனால ஒரு ஜோதிடர்களை அணுகி உங்களுடைய ஜாதத்தை கொடுத்து இதில் என்ன பிரச்சனை இருக்கு என்ன பாசிட்டிவான விஷயம் இருக்கு அப்படிங்கிறத கேட்டிங்க அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்களுக்குன்னு ஒரு வலிமை இருக்கு அது கோச்சாரத்துல கிரகங்கள் வரும்போது அதுக்கான பாசிட்டிவான விஷயங்களை அந்த கிரகம் செய்யணும் அப்படின்ற அமைப்பில் உங்களுக்கு இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயத்த கொடுக்கும்ன்றதை நம்ம சொல்லியிருக்கோம் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு மூளை பழி பண்ணி முடிவுக்கு வாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கூடும் அதே மாதிரி லவ் எனக்கு செட் ஆகலை சார் அதான் பிரச்சனை எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல அதாவது உண்மையான காதல் உண்மையான காதல்கள் யாரோ அவங்கள அடையாளம் காட்டி உங்களுக்கான வாழ்க்கை துணையை இந்த காலகட்டத்துல அடையாளம் காட்டும் அப்படிங்கிறதான் உண்மை அதே நேரத்துல கேதுவனுடைய பதினோராம் பார்வை உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுன்றதுனால தவறான நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் கிராஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க அப்படின்றது இந்த சனி பயிற்சியினுடைய ஒரு அமைப்பு ஸோ இந்த சனி பயிற்சி எல்லா விதத்திலும் உங்களுக்கு வந்து எண்பது சதவீதத்துக்கு மேட நல்ல பலன்கள் தான் நிறைய சொல்லியிருக்கு ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு பாவக ரீதியாக இப்போ வந்து சனி பயிற்சியை கம்ப்ளீட்டா பார்த்துருக்கோம் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நிறைய இருக்குது குறிப்பாக வந்து ஜென்ம குரு அப்படின்றதான் முக்கியமான ஒரு விஷயம்